ஓகே.
பாஸ்டர், லைவ் ரெக்கார்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
ஆ.
ஐயா, நீங்க வரலாம்.
Brother Ravi.
ஆ start பண்றேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்க அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு புதன்கிழமை பாடம் வந்து நம்ம படிக்க போறதுக்கு முன்னாடி நம்ம அனைவரும் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்புள்ள ஆண்டவரே, உங்களுடைய அன்பின் கரத்துல அப்பா நாங்க எல்லாரும் உங்க கரத்துல கொடுக்கிறோம் ராஜா. இந்த ராத்திரி எங்களை கண்மணி போல பாதுகாத்தீங்கப்பா, உமக்கு நன்றி ஸ்தோத்திரம். இதோ ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் ஏற்கப்பட்ட ஒவ்வொரு ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் உங்களுடைய அன்பின் கரத்துல கொடுக்கிறோம். இப்பொழுது ஆண்டவரே, நாங்கள் பாடத்தை நாங்கள் படிக்க போறோம் ஏசப்பா. இந்த பாடத்தை நாங்கள் படிச்சுட்டு ஆண்டவரே, முதலாவது இந்த பாடம் எங்களோட வாழ்க்கையை ஒரு மாற்றக்கூடிய ஒரு பாடமா இருக்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இந்த பாடத்தை படிச்சுட்டு அதன்படி நாங்கள் வாழ உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்படியாக நீங்க எங்களை நடத்தும்படியாய் இந்த நேரத்துல அடியான் ஜெபிக்கிறேன்ப்பா. எனக்கு வேண்டிய ஞானத்தை தாங்கப்பா. இதை நாங்கள் ஒன்றாக படிச்சுட்டு நாங்கள் உமக்காக வாழ உதவி செய்யுங்க. அன்பிநாதர் இயேசுவின் நாமத்துல கேட்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. இன்னைக்கு வந்து புதன்கிழமை பாடம் தலைப்பானது கண்ணுக்கு கண் என்ற ஒரு பாடத்தை நீங்க நானும் படிக்க போறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த மலை பிரசங்கத்துல இது குறித்து பேசும்போது நம்ம அனைவரும் இந்த காரியத்தை நம்ம அநேக வாட்டி படிச்சிருப்போம். அப்போ ஒரு சட்டம் இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு ஒரு சட்டம் இருக்குது. அப்போ ஆண்டவர் வந்து சொல்றாரு, அப்போ ஒரு சட்டம் இருந்துச்சு, யாராவது ஒருத்தனை கொலை பண்ணணும் அப்படின்னு நினைச்சா, இல்ல அவனை யாராவது ஒரு கஷ்டத்துல கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சா, நம் மறுபடியும் அவனை கொலை பண்ணணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. ஆனா அந்த சட்டம் இன்னைக்கு இருக்கா? ஒருவேளை அந்த சட்டம் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை கேட்கும்போது, மத்தேயில ஆண்டவர் சொல்ற அந்த மலை பிரசங்கத்துல ஆஹ் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி எட்டு வருஷம் வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவன் வந்து ஒரு காரியத்தை குறித்து நம்மகிட்ட பேசுறாரு. உன்னோட சகோ உன்னோட சத்ருவானவன் ஒரு மைல் உன் கூட நட அப்படின்னா அவன் கூட நம்ம ரெண்டு மைலாக நடக்கணும் அப்படின்னு அந்த வேதத்துல இருந்து நம்ம படிக்க படிக்க போறோம் படிக்கிறோம். ஆண்டவர் வந்து அந்த அதிகாரத்துல சொல்றாரு, உன் சத்ருவை நீ ஸ்நேகி. இந்த கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல்லு, கைக்கு கை, காலுக்கு கால் அப்படின்னு நம்ம நீங்களும் நானும் படிக்கும் போது ஆண்டவர் வந்து அங்க ஒரு விஷயத்த வந்து நம்மள அழகாகவும் ஒரு விஷயத்த நம்மளுக்கு சொல்றாரு. ஒருவேளை புதிய ஏற்பாட்டுல ஒரு மாதிரி பேசுறாரு, ஒருவேளை ஆண்டவர் மாறுறாரா? ஆண்டவர் எப்பயுமே மாறக்கூடிய ஒரு தெய்வம் அல்ல. அவர் சொல்ற ஒரு விஷயம் அப்படி இருக்கு அப்படின்னா அங்க இருக்கிற ஜனங்களுக்கு இல்ல நம்மளுக்கு புரிஞ்ச வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நம்ம சத்ருவை நம்ம நேசிக்கணும். அவங்க நம்மள ஒரு மைல் வா அப்படின்னா நம்ம ரெண்டு மைல் போகணும். இந்த புதன்கிழமை பாடத்தை நீங்கள நீங்க அப்படியே படிச்சுட்டு அப்படியே நீங்க வந்து கொண்டே இருக்கும்போது நம்ம எப்படி நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையில நம்மளோட சிநேகிதன்கிட்ட இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் நம்மகிட்ட சொல்றாரு. ஸோ இன்னைக்கு ஒரு காரியத்தை படிக்க போறோம். அன்னைக்கு இருந்த ஒரு காரியம் எப்பயுமே நீங்க ஏதாவது ஒரு தவறு பண்ணா அந்த தவறுக்கு நிச்சயமா தண்டனை உண்டு. ஒருத்தன் வந்து கண்ணு அப்படி நோண்டுனா அப்படின்னு நோண்டணும் அப்படின்னு பார்த்தா கடவுள் வந்து நம்ம கண்ணை நோண்டக்கூடிய ஒரு தேவனா இருப்பார். ஆனா தேவன் வந்து அப்படி சொல்ல வரல, நம்ம சத்ருவை நம்ம நேசிக்கணும். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ரூல் இருக்கு. ஆஹ் அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த இஸ்ரவேலர் வந்து ரோமர் ஆஹ் தேசத்துக்குள்ள அடிமையா இருக்கும்போது ஒருத்தர் யாராவது கே கொல்லணும் கொலை பண்ணா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனும் சேர்ந்து அதை கொலை பண்ணணும். ஆனா அங்க இருக்கிற கவ கவர்மெண்ட் விட்டுருவாங்களா? இப்ப இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு தவறு பண்ணா நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த தண்டனைக்குள்ள நீங்களும் நானும் கடந்து போவோம். அதுக்கு என்ன இருக்கோ அந்த சட்டத்தின்படி நம்ம செய்வோம். ஆனா இங்க வந்து கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லு அப்படின்னு ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை சொல்லும் போது மக்கள் வந்து ஒரு விஷயத்த மட்டும் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம ஒருத்தரை வந்து ஒரு கண்ணத்தை காட்டு மர கண்ணத்தை காட்டு அப்படின்னு காட்டுன்னு சொல்லும் போது ஆண்டவர் வந்து ஒரு விஷயத்த ஒரு நம்மளுக்கு சொல்றாரு. நம்ம சத்ருவை நம்ம எப்படி நேசிக்கிறோம், எப்படி நேசிக்கணும், எப்படி நம்ம வாழணும் அப்படின்னு வந்து மக்கள்கிட்ட வந்து ஆண்டவர் வந்து அந்த மலை பிரசங்கத்துல நம்மள்ட்ட பேசுறாரு. இன்னைக்கு ஒரு விஷயத்த நீங்களும் நானும் ஒரு சட்டம் நம்மளுக்கு இருக்குதுன்னா ஆனா அந்த சட்டம் இடம் மாறலாம், அந்த சூழ்நிலை மாறலாம், அங்க இருக்கிற கோட்பாடுகளை வேணா வ- மாறலாம். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னைக்குமே மாறாத கூடிய ஒரு தேவனா இருக்கிறாங்க. அதுதான் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லு அப்படின்ற ஒரு ஊ ஆண்டவர் வந்து மலப்பிரசங்கத்துல மக்கள் அந்த ஜனங்கள்ட்ட பேசிக்கும் போது ஒரு காரியத்தை சொல்றாரு. இன்னைக்கு சத்ருவானவர் நம்மளை நம்மளை எப்படி நேசிக்கிறாரோ, நம்ம சத்ருவானவர்கள் எப்படி நம்ம நேசிக்கிறோமோ அதே மாதிரி தான் ஆண்டவர் நம்ம சொல்றாரு, உன்னை யாராவது ஒரு கண்ணை நோண்டுனா நீ மறுபடியும் இன்னொரு கண்ணை நீ நோண்டுமா அப்படின்னு கேட்கும்போது அப்படி இல்லை. தேவன் வந்து ஒருத்தர் வந்து நம்மளுக்கு ஏதாவது தப்பு பண்ணிட்டா இல்லை ஏதாவது நம்ம செய்துட்டோம் அப்படின்னு நினைச்சா அவங்கள எப்படியாவது நம்ம ரிவெஞ்ச் எடுக்கணும், அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க எப்படியாவது ஆஹ் அவங்கள எப்படியாவது நான் ரிவெஞ்ச் எடுத்து அவங்கள நான் ஆஹ் அவங்க வாழ்க்கையை சமாதானம் இல்லாம பண்ணிடுவேன் அப்படின்னு நம்ம ஏதாவது ஒன்று செய்யறோம், நம்மளை கோவப்படுத்துறாங்க. ஆனா ஆண்டவர் இங்க வந்து சொல்றாரு, நம்ம அப்படி இருக்கக்கூடாது, அவங்கள நம்மளை நேசிக்கணும். அவங்கள நம்மளை நேசிக்கும் போது ஆஹ் ஆண்டவர் வந்து அதுதான் விரும்புறார். அவரோட அவரோட கற்பனைன்றது வந்து அன்பினாலே கொடுக்கப்பட்டது ஒரு விஷயம். இங்க வந்து அந்த காலத்துல நீங்க அப்படி பாத்தீங்கன்னா அங்க நியாயாதிபதிகள் தான் ஏதாவது வந்து க தப்பு ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்க தட்டி கேட்பாங்க. இந்த காலத்துல எப்படி இப்ப நம்ம ஏதாவது தவறு பண்ணி ஏதாவது பண்ணா போலீஸ் நம்மளை எப்படி ஆஹ் நம்மளுக்கு ஏதாவது கேட்டு அது சபைக்கு வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த காலத்திலும் தேவனுடைய சபையில வந்து ஆஹ் அவங்க சொல்லி கொடுக்குற ஒரு விஷயம், யாராவது நம்மளுக்கு ஏதாவது பண்ணாங்கன்னா நம்ம அதுக்கு ரிட்டர்னா நமக்கு அவங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது, அதனால அவங்கள நம்மளை நேசிக்கணும் என்ற ஒரு இந்த ஒரு புதன்கிழமை பாடத்துல வந்து நீங்க மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா ஆண்டவர் வந்து நம்மளுக்கு ஒரு விஷயத்த சொல்லித் தராரு. நம்மளோட ஸ்னே சத்ருவன்ட்டு நம்ம எப்படி இருக்கணும், நம்மளை இந்த துன்மை செய்யறவங்கள்ட்ட நம்ம எப்படி இருக்கணும், நம்மளை வருத்தத்துக்குள்ள கொண்டு போறவங்கள நம்ம எப்படி நடத்தணும். அன்னைக்கு இருந்த சட்டம் இருந்து இருந்தது போல இன்னைக்கு ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா அந்த சட்டத்துல நீங்களும் நானும் எப்படி இருக்க போறோம். இது அநேக வாட்டி நீங்களும் நானும் படிச்சிருப்போம். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை என்று அந்த மோச காலத்துல அந்த இதை பத்தி பேசும்போது தேவன் நம்மளை வந்து எப்படி இருக்கிறார், இருக்க வைக்கணும், ஒரு விஷயத்த புரிய வைக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் நேசித்து கொண்டே இருக்கணும். ஏன்னா தேவனோட கற்பனைன்றது அன்புனால நிறைந்ததுனால நம்ம பொறுமையோடும் அன்போட ஆண்டவரோட சமூகத்துல நீங்களும் நானும் இருக்கும்போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனா இருக்கிறார்.
நம்ம சத்ருவை நம்ம நேசிப்போம். தேவனுடைய அன்புக்குள்ள நம்ம நீங்களும் நானும் நிலைத்திருப்போம். ஆஹ் இந்த புதன்கிழமைத்தின் பாடத்தை வந்து அநேக வாக்குத்தத்தம் தேவ வசனத்துல சொல்ற யாத்திரையாகமும் இல்ல லேவியாரம் புஸ்தகத்துல, உபாகம புஸ்தகத்துல எல்லாம் நம்ம இதை பத்தி குறித்து தெளிவா படிக்கும் போது ஆண்டவர் நம்மளை வந்து எப்படி இருக்க சொல்றாருன்னா, பிறனை நேசிப்பது போல நம்ம சத்ருவானும் நம்மளை நேசித்து தேவன் வந்து கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுக்கு நான் இன்னைக்கு உதக்குவதுன்னு அப்படி நிக்கிறதோட காட்டிலும் அவங்கள நம்மளை நேசிச்சுட்டு தேவனோட கற்பனை எப்படி அன்பா இருக்குதோ அதே போல நம்மளும் தேவனுக்கு அன்பா இருந்து அவரோட வழிகளை நடப்போமாக. ஆமென். வாய்ப்பு கொடுத்த உங்க அனைவருக்கும் நன்றி.
இந்த பாடத்தில் ஏதாவது கருத்துக்கள் இருக்குமானால் யாராவது சொல்லலாம். அவங்க ஷார்ட்டா முடிச்சிருக்காங்க நமக்கு.